நான் கொடுக்கிறேன் ஆதாரம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். நீங்க ஏதாவது கொடுக்க போறீங்களா?
இல்ல, அது அண்ணாமலை அவர்கள் அதை கொடுப்பார். ஏன்னா அவர் ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடியவர் அல்ல. அதனால அதற்குரிய ஆதாரங்கள் சீமான் அவர்களிடம் வழங்கப்படும். சீமான் பற்றி அவருடைய கருத்துக்களை நாங்க பெரிதளவுல விலகி நிற்கிறோம், முரண்படுகிறோம். நாங்கள் இந்திய தேசியத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படுபவர்கள், அவர் தமிழ் தேசியம் என்று பேசுபவர். அதனால எங்களுக்கு எங்கேயுமே மீட்டிங் பாயிண்டே கிடையாது. இவங்க வந்து சீமான் என்ன சொன்னாலும் பிஜேபி சொல்லி செய்துன்னு சொல்லி திமுக தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அல்லது நாம் தமிழர் கட்சியை சிறுமைப்படுத்துவதற்காக வைக்கிற வாதம். எங்களுக்கு சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி எங்கள் கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக எங்கள் எதிரிகள் தான் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் பெரியாரை பற்றி, ஈ.வெ.ரா அவர்களை பற்றி ஒரு பிம்பம் தமிழ்நாட்டில் கட்டமைக்கப்பட்டு கொண்டே இருக்கு. எழுபதுகள்ல இருந்து ரொம்ப பெரிய பிம்பமா கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் சொல்றேன், கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. அறுபத்தி ஏழுல இருந்து மாறி மாறி திமுகவும் அண்ணா திமுகவும் ஆட்சியில் இருக்கிற காரணம். அதனால அவங்க ஈவேராவை ஒரு பெரிய ஐக்கானா பிம்பமா பலூன் மாதிரி ஊதி பெருசாக்கிட்டாங்க. அதற்கு முன்னால போனீங்கன்னா அறுபத்தி ஏழுக்கு முன்னால காங்கிரஸ் கட்சியை தான் ஈவேரா ஆதரிச்சார்.
ஆமா
அண்ணன் காரை செல்வராஜ் நல்லா தெரியும், அறுபத்தி ஏழு தேர்தலில் அண்ணாதுரை முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு தான் ஈவேரா தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணார்.
ஆமா.
காஞ்சிபுரம் தொகுதியில் அறுபத்தி ரெண்டுல அங்கே சீனிவாச ஐயர் ஐயங்கார் என்கிற ஆதரிச்சு தான் ஈவேரா பிரச்சாரம் பண்ணாரே தவிர அண்ணாதுரை தோத்து போகணும்னு தான் இங்க தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அதனால காங்கிரஸ் கட்சி ஈவேராவை ஆதரித்தது, திமுக ஆதரித்தது அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் அண்ணா திமுக ஆதரித்தது. கம்யூனிஸ்டுகள் ஈவேராவை எதிர்த்து கேள்வியே கேட்கவில்லை. அதனால ஒரு பெரிய பிம்பமா ஊது பெரிதாக்கப்பட்ட ஒரு பலூன் மாதிரி அந்த பிம்பம் பெருசா இருக்கும் போது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோ பாரதிய ஜனதா கட்சியோ அங்க ஈவேராவை பத்தி கேள்வி கேட்கிறப்ப இவங்களுக்கெல்லாம் கோவம் வருதுங்க. இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. என்னன்னா கேள்வி கேட்டா கோவப்படுறாங்கன்றதுதான். நீங்க சீமான் சொன்னதுல அந்த ஃப்ளோ ஆஃப் வேர்ட்ஸ்ல ஏதோ சில கருத்து தவறா இருந்திருக்கலாம், ஆதாரம் இல்லாம இருந்திருக்கலாம், அது எனக்கு தெரியாது. அது சீமான் சொன்ன வார்த்தையை அவர் தான் டிஃபெண்ட் பண்ணணும். ஆனால் நான் சொல்ல வர்றது முரண்பாடுகளின் மொத்த உருவமா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு சித்தாந்த களத்துல ஒரு மனிதர் இருக்கிறாருன்னா அது ஈவேரா தான். முரண்பாடுகளின் மொத்த உருவம் தான், பண்டில் ஆஃப் இன்கன்சிஸ்டன்சிஸ் தான் ஈவேரா என்பது. அதை கேள்வியை கேட்கக்கூடாதுன்றாங்க. அண்ணன் காரை செல்வராஜ் சொல்றாரு, நான் என்ன சொன்னேனோ அப்படியே ஏத்துக்காத, நீ வந்து உன் இஷ்டத்துக்கு முடிவு செய்ய, என்னை எதிர்த்து கேள்வி கேளுன்னு ஈவேரா தான் சொன்னார். உலகத்துல யாரும் சொல்லலைன்னு. அவர் கொஞ்சம் பகவத்கீதை வாசிக்க சொல்லுங்க. பதினெட்டு அத்தியாயம் கிருஷ்ண பரமாத்மா சொன்னதுக்கு அப்புறம் கடைசியா பகவத்கீதை எப்படி முடியும் தெரியுமா?
எப்பொருள் யாரார் கேட்பதும் மெய்ப்பொருள் காண்பது வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன், இனிமே உனக்கு என்ன உன் அறிவுக்கு எட்டியது என்ன சரின்னு போது அதை செய் அர்ஜுனான்னு தான் கிருஷ்ணர் சொல்றார். நான் சொன்னதை செய்யின்னு சொல்லவே இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு வள்ளுவர் சொன்னது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலங்க. வள்ளுவர் சொன்னதே இவங்க ஈவேரா சொன்னதுன்னு சொல்றாங்க. அதுதான் ஆச்சரியம். யார் சொன்னாலும் அதை அதுக்கு உண்மை பொருள் கண்டறிவு வள்ளுவர் சொல்லலையா? அதை இதை ஈவேரா தான் சொன்னாரா?
நான் வரிசையா சில முரண்பாடுகளை மாத்திரம் சொல்றேன், பட்டியலிடுறேன், சில அவகாசம் கொடுங்க. சுதந்திர தினத்தை துக்க தினம் என்று சொன்னவர் ஈவேரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அண்ணாதுரை அவர்கள் உட்பட இந்தியாவே கொண்டாடி கொண்டிருக்கும் போது அது துக்க தினம், அது கருப்பு நாள் அறிவிச்சார் ஈவேரா. ஆனால் ஈவேரா இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க? அப்ப கருணாநிதி முதலமைச்சரா இருந்தாரு. தேசிய கொடி பூர்த்தி ஈவேரா ஐயா ஈவேரா அவர்களுக்கு இறுதி அஞ்சலின்னு சொன்னாங்க. நீங்க தேசியத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை பிறகு அரசு மரியாதையோட தேசிய கொடி, நீங்க தான் இந்திய தேசிய மூவர்ண கொடியை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சித்தாந்தம் தானே. முரண்பாடு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி ஏழுல ராஜாஜி அவர்கள் ஹிந்தி அறிமுகப்படுத்துறாரு, ஈவேரா எதிர்க்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல மறுபடியும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் திமுக அண்ணாதுரை தலைமையில் நடக்குது, ஈவேரா அந்த போராட்டம் எதிர்க்கிறாரு. திருப்பூர்ல மாணவர்கள் காவல்துறையை தாக்கிடுறாங்க. மறுநாள் வந்து பத்திரிகையில எழுதுறாரு ஈவேரா, இந்த போலீஸ் எல்லாம் லத்தியும் துப்பாக்கியும் வச்சுக்கிட்டு பஜனை பண்றதுக்காக வச்சிருந்தீங்க, சுட வேண்டியதுதானேன்னு கேட்கிறாருங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் செய்த மாணவர்களை சுட வேண்டியதானே, எதுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அவ்வளவு கொச்சப்படுத்துறாரு. இன்னைக்கு அண்ணா வழி பெரியார் வழின்னு எல்லாத்தையும் பொதுமைப்படுத்தி பேசிட்டு போறீங்க. அண்ணா வழி வேற, ஈவேரா வழி வேறங்க. திகாவில் இருந்த அண்ணாதுரை வேற, திமுக என்று ஆரம்பிக்கப்பட்ட அண்ணாதுரை அவர்கள் வேற, முற்றிலும் வேறுபட்ட அண்ணா அவரு. அவருக்கும் திக திக அண்ணாதுரைக்கு சம்பந்தமே கிடையாது. வரிசையா ஒன்னொன்னா நான் சொல்றேன். அதே மாதிரிதான் நீங்க வந்து தமிழ் மொழி பிரச்சனை, தமிழை காட்டு மிராண்டி மொழி, இந்த Tamil சனிய, இந்த தமிழ் சனிய திரும்ப நான் தமிழுக்கு மாநாடு நடத்துறேன், தமிழுக்கு எழுத்து சீர்திருத்தம் கொண்டு என்ன கான்ட்ரவர்சி பாருங்க.
Okay okay
ஒன்னு ஒரு ஒருக்க உச்சத்துல போய் ஒரு விஷயத்தை பேசுறது, ஒருவேளை மேன் ஆஃப் மூட்ஸ் அந்த நேரத்துல என்ன தோணுதோ அதை உச்சபட்சமா பேசிட வேண்டியது. நான் இந்த பெண் ஏன் அடிமையானால் ஒரு புஸ்தகத்தை வச்சுட்டு உங்க உட்கார்ந்துருக்கேன்.
okay
இங்க உட்கார்ந்து இந்த புத்தகம், இந்த புத்தகத்துல அவர் சொல்றாருங்க கடைசி பக்கத்துல, பெண்கள் பிள்ளை பெரு பெற்றுக் கொள்வதிலிருந்து அதை முழுவதுமாக விட்டொழித்தாக வேண்டும்ன்றார். பெண்கள் பிள்ளை பெற்றுக் கொண்டு இருக்கும் வரை பெண்கள் அடிமையாத்தான் இருக்கணும், அதுல இருந்து முழுக்க விடுபடுங்கன்றாரு.
ம்
நீங்க மக்கள் தொகை குறைஞ்சிருமே எல்லாம் கவலைப்படாங்க, அது யாராவது ஆண்கள் அப்படி பேசுவான், அதை பத்தி எல்லாம் கவலைப்படாங்கன்னு நான் வாசிச்சு காமிக்கிறேன்.
ஓகே
காரை செல்வராஜனுக்கு நான் விழாவாரியா நான் எடுத்து சொல்றேன்.
ஓகே
பெண்கள் பிள்ளை பெற்றுக் கொள்வது விடுதலை அடையணும்னா இது என்னது? இது ஆன்டி ஹியூமானிட்டி இல்லையா?
ஓகே
ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு எதிரான சிந்தனை இல்லையா அது?
ஓகே கேப்போம் கேப்போம்
இப்படி இதெல்லாம் சுட்டி காட்டும் போது கோவம் வருது உங்களுக்கு, எல்லாத்துக்கும் கோவம் வருது.
கேப்
ஏன்னா இதுவரைக்கும் அந்த பலூனை, ஊதி பெரிதாக்கப்பட்ட பலூனை இன்னைக்கு நாங்க ஒரு சின்ன குண்டூசி வச்சு குத்தி பாக்குறோம்.
ஓகே ஓகே
இது உண்மையிலே வலிமையா இருக்கான்னு பாக்குறோம். குத்துனா காத்து போயிருது, பலூன் ஓட்டையாயிடுது. அது கோவம் தான், நாங்க என்ன செய்ய முடியும்?
ஓகே.